ஏன்னா மக்களுக்கு அடி அடி நீங்கள் கீழ்மட்டத்தில் போனீங்கன்னா மக்களுக்கு அதிருப்தி இருக்குது, நிறைய அதிருப்தி இருக்குது. கட்சிக்காரங்க இருப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அதிருப்திகள் இருக்கிறது என்பது அரசாங்கத்திற்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு உளவுத்துறை மூலமாக சொல்கிறாங்க. அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தி அதில் ஸ்லிப் ஆகிட்டோம்னா சட்டமன்றத்திலேயே அவுட் ஆகிடும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு எங்களுடைய எண்ணம். அதுதான் பலரும் சொல்கிறாங்க. அப்போ அதன் மூலமாக என்ன நடக்குதுன்னா, மக்களுடைய அடிப்படை வசதிகள் வந்து பின்னடைவை சந்திக்குது. தோழர் சொன்னது மாதிரி சமூக நீதி மறுக்கப்படுகிறது. நீங்கள் 12,500 ஊராட்சி மன்ற தலைவர்களில் ஏறத்தாழ 6,000 சில்லற ஊராட்சி மன்ற தலைவர்கள் பெண்கள் தானே. இப்போ அவர் சொன்ன மாதிரி சட்டமன்றத்தில் 234 இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது பாதி 165 கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எம்பி இங்கே 40 இருக்குன்னு சொன்னால் 20 பெண்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி சட்டத்தில் இல்லை. ஆனால் உள்ளாட்சி அமைப்பில் அப்படி இருக்கு, பாதிக்கு பாதி கொடுக்கணும், பெண்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நியதி இருக்குது.
நான்
அது யார் வர்றாங்கிறதுல வேற விஷயம். நீங்கள் நம்ம திருவெறும்பூர் ஊராட்சி ஒன்றியத்தை எடுத்துங்க, 20 பஞ்சாயத்து இருக்குது. 20 பஞ்சாயத்தில் 12 பேர் பெண்களுங்க, 8 பேர் தான் ஆண்கள். அதே மாதிரி இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் 408 ஊராட்சி, அதில் பாதி பெண்கள். அப்போ பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது, சமூக நீதி அழிக்கப்படுகிறது. ஆனால் பெண்கள் வந்து இப்போ தூக்கி வச்சு ஆடுற மாதிரி அரசாங்கங்கள் வந்து பெரிய பெரிய கொள்கை வச்சுருக்கிற மாதிரி ஏமாத்துறாங்க. அதை தான் எதிர்க்கிறோம் நம்ம. நீங்கள் தோழர் சொன்ன மாதிரி இப்போ ஜனவரி 5 பதவி முடிஞ்சிருச்சு, 2 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஆரம்பிக்கணும்ல அதுக்கான வேலைகளை. நீங்கள் 1000 காரணம் சொல்லலாம், எங்களுக்கு தெரியும் என்ன காரணம் சொல்லுவீங்க, எப்படி வருதுன்னு எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் போய் மக்களை ஏமாத்துக்கிற விஷயம். இன்னைக்கு தண்ணி இல்லையே போராட்டம் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, தன்னெழுச்சியாக வரப்போது போராட்டம். நீங்கள் என்னைக்கு வந்து ஊராட்சி வந்து பதவி காலம் முடிஞ்சதோ, இங்கே மட்டும் இல்லை எல்லா பகுதியிலையும் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்து மாறிடுச்சுங்க. இப்போ ஒரு மாதமாக தண்ணி வர்றது கிடையாது, சாலை லைட் எரிகிறது கிடையாது, நிறைய ரிப்போர்ட் வருது. ஒரு நண்பர்கிட்ட கேட்குறேன், தெரிஞ்சவர் தான், அவங்களோட பழகிறவர் தான், அன்றாடம் பார்க்குறாரு. தண்ணி திறந்து விட்டீங்கன்னா ஏ செக்டாரில் தண்ணி வரலன்னு சார் வந்து பதிவு போட்டிருக்காரு. உடனடியாக நான் அவருக்கு என்ன ஏ செக்டாரில் 7 மணிக்கு தண்ணி வரணுமா, இன்றைக்கி தண்ணி வரலையாம என்னாச்சு? நான் தண்ணி திறந்து விட்டேன் சார். தண்ணி திறந்து விட்டீங்க சார், பார்த்தீங்களா? அலையெல்லாம் முடியாது சார். எப்படிங்க அலையெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எனக்கு கொஞ்சம் கோபம் வருது. இப்போ உங்கள் வேலை தான் என்ன? தண்ணி திறந்து விட்டுட்டீங்கன்னா அப்படியே உட்காந்துங்களா? தண்ணி திறந்து விட்டு போய் பார்க்க மாட்டீங்களா? எப்போ வருது அந்த பேச்சு? அப்போ இப்படி தான் அந்த காலத்துல இருந்தது. அந்த காலத்தில் வேலை பார்க்குறவங்களிருந்து, ஊராட்சி மன்ற தலைவர்களிருந்து, அந்த பணியாளர்களிருந்து இப்படி தான் பேசினாங்க. ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சரியான ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்தாங்கன்னு வச்சுங்க, கரெக்டாக செயல்படுவாங்க.
இதே ஊராட்சி மன்ற தலைவரே இங்கே வந்து ஒரு சில ஊராட்சி மன்ற தலைவர்கள் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, இங்கே வரலன்னு சொல்லும்போது எங்களுக்காக ஓட்டு போட்டீங்க, உங்கள் தெருவு போட முடியாதுன்னு சொல்ல கருத்து இங்கே வந்து தான் வந்து வரலையா? இதே கேஜிஎஸ் மாரிமுத்து பேரே சொல்லலாமே, எல்லாம் மறைக்கக்கூடிய விஷயமே இல்லை. ஒரே காடாக இருக்குங்க, இங்கே கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்கன்னா ஏயா பாம்பு குடியிருக்கிற இடத்த வந்து வீட்டை கட்டிக்கிட்டு நீங்கள் வேற அப்படின்னு சொன்னாரா இல்லையா? பப்ளிக்காக சொன்னாரா இல்லையா? ஆனால் இந்த காலகட்டத்தில் நடந்ததா அப்படி? இங்கே வீதியை சுத்தம் பண்ணணும்னு சொன்னாக்கா அடுத்த நாள் வேலை நடக்குது இல்லை, நடந்ததா இல்லையா? பெருமைக்காக சொல்லக்கூடாது யாரும், அல்லது மிகப்படுத்தியும் சொல்லக்கூடாது. ஆக ஏன் வர நடக்குது? நீ கீழே அடிமட்டத்தில் அதிகாரம் வரும்போது தான், அதிகார பகிர்வு வரும்போது தான் அது வரும். அதை அரசாங்கம் விரும்பவில்லை. விரும்பவில்லைனாக்கா அவங்களுக்கு அது பலன் தராது. அது திமுக அரசாங்கமாக இருக்கலாம், வேற இடத்துல பிஜேபி அரசாங்கமாக இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அவர்களுக்கு பலன் தராது. அப்போ இப்போ இந்த தேர்தல் நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே இது பண்ணுறாங்க, அங்கே ஒரு முடிவு எடுக்கிறாங்க, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதனால் இது சம்பந்தமான போராட்டங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் தன்னெழுச்சியாக நடக்கக்கூடிய வாய்ப்பை அரசாங்கம் ஏற்படுத்தும். எவ்வளோ நாளைக்கு தண்ணி வராமல் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க? எவ்வளோ நாளைக்கு இன்னொருத்தன் அநியாயம் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க? ஒரு கட்டத்தில் நம்ம பொங்கி எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு சொல்கிறது மாதிரி இருக்கும். அதற்கான அமைப்புகள் இருக்குது. அந்த அமைப்புகள் இப்போ ஒரு போராட்ட வழியில் கொண்டு வரும்போது இந்த மாதிரி தோழர்கள் இந்த மாதிரி அமைப்புகளோட நம்ம இணைந்து அவர்களை வைத்து ஒரு நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறது தான் அந்த போராட்டம். அவங்களை எதுக்கிறோமா எதுக்கலையாங்கிறத எங்களுடைய உரிமையை பறிக்காதங்கிறதுக்கான போராட்டம் தான் அது. எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள், எங்கள் மக்களுடைய வரி பணத்தை வாங்கிட்டு நீங்கள் சொகுசாக வாழ்க்கை நடத்துவீங்க, ஆனால் அன்றாட பயன்படுத்தக்கூடிய தண்ணி கூட எங்களுக்கு வராது அப்படி என்று சொல்லுகிற பொழுது அந்த போராட்டங்கள் தானாக வெடிக்கும். அதற்கான காலகட்டம் வரும். அதற்கான ஏற்பாடுகளை எல்லைநகர் வளர்ச்சியங்கம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அனைவரும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு நல்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.